வணக்கம் மக்களே! இந்த வீடியோவில் உங்களுக்கான தினமும் வருமானத்தை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு அருமையான இருபதுக்கும் மேற்பட்ட தொழில்களை பார்க்க போகிறோம். ஸோ இந்த தொழில்கள் கொடுக்குறது எல்லாமே ஆர்எஸ் கம்பெனி தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆர்எஸ் கம்பெனி பைக் பேப்பிக்காகவும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னென்ன தொழில்கள், இது எப்படியெல்லாம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன minus and plus A to Z இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்க்கக்கூடிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் பிளேட் தயாரிக்கிறது தாங்க. ஸோ இந்த பேப்பர் பிளேட் தயாரிக்கிறது மூலமாக மாதம் நீங்கள் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் பிளேட் தயாரிக்கணும்னா உங்களுக்கு வார வாரம் இன்கம் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ஓனாகவும் சேல் பண்ணலாம் அண்ட் பை பேக்கிங்காகவும் கொடுக்கலாம். பை பேக்கிங்னா ஒரு பொருளை தயாரிக்கிறீங்கன்னா அந்த பொருள் ரா மெட்டீரியல் மிஷின்ஸ் எல்லாம் யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்கக்கிட்டே மீண்டும் தயார் பண்ணி கொடுக்கறது தான் பை பேக்கிங். ஸோ இதை நீங்கள் ஓனாக விற்கிறது மூலமாக உங்களோட கம்பெனி பெரிய அளவில் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மிஷின்ஸாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு ஆள் செய்யக்கூடிய மாதிரி மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. அண்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பேர் செய்யக்கூடிய மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. இவங்கக்கிட்ட இந்த பேப்பர் பிளேட் கம்பெனி மட்டும் கிடையாதுங்க. கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, அகர்பத்தி தயாரிக்கிறது, பேப்பர் கப் தயாரிக்கிறது, செருப்பு தயாரிக்கிறது இப்படின்னு ஏகப்பட்ட மிஷின்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. இதுக்கான ரா மெட்டீரியல்ஸும், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரா மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைமில் நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் போடுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் ஆஃபரும் இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதுவும் இல்லாத இப்போ ஸ்டார்ட் பண்ண தொழில் நஷ்டம் ஆகக்கூடாது, நம்மளுக்கு வந்து தினமும் சம்பளமாவது வந்துடணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. ஸோ அப்படி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா காசு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்காது. அதே மாதிரி குறைந்த முதலீடு அப்படின்றதுனால உங்களுக்கு அதிக அளவில் லாஸும் ஏற்படாது அப்படின்னு கூட சொல்லலாம். வெறும் நாலே நாலு கடை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா வாரம் வாரம் நீங்கள் டெலிவரி கொடுக்கலாம். அப்படியாப்பட்ட தொழில் தாங்க இந்த மாதிரி தொழில் எல்லாமே. ஸோ இந்த வேலை யாருக்கு எல்லாமே செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிற student and house wife, so part டைமாக எதனா ஜாப் பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ இந்த மிஷின்ஸ் எல்லாமே கரண்ட்டில் ஓடுறதுனால கரண்ட்டு பில் அதிகமாகுதோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரலாம். கண்டிப்பாக அந்தளவுக்கு கரண்ட் பில் எடுக்காது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான மிஷின்றதுனால ஸோ நார்மலான கரண்ட் சார்ஜ் தான் ஆகும். அதாவது மாதம் ஒரு முப்பதுலேருந்து கிட்டத்தட்ட, அதாவது ஒரு மிஷினுக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபாயிலிருந்து ஒரு நூறுரூவாய்க்கு உள்ளதாக ஆகும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு ஓட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கு பொறுத்து. நீங்கள் பார்ட் டைமாக ஜாப்பாக பண்ணிங்கன்னா இது அவ்வளோதான் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக ஹேண்டில் பண்ண மூணே மூணு மணி நேரத்தில் இந்த மிஷின் எல்லாமே ஹேண்டில் பண்ணி கற்றுக்கலாம். ஸோ இதுக்கான ட்ரைனிங்கும் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. உடனடியாக இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் எல்லாமே இந்த மாதிரி சிம்பிளான தொழிலை தான் ஆரம்பித்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான தொழிலை ஆரம்பித்து உங்கள் பிஸ்னஸை சக்ஸஸாக ரன் பண்ண சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள தகவலும் வேலை வாய்ப்புகளை பற்றி போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஆகணும், லைக் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.